பாகிஸ்தான் அதிபராகும் அசீம் முனீர், ஆட்சியை கைப்பற்றப் போகும் ராணுவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் நடந்த அதே பாணி. பாகிஸ்தானில் மீண்டும் ஆட்சியை ராணுவம் கைப்பற்ற உள்ளதாக பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தற்போது பாகிஸ்தான் அதிபராக இருக்கும் ஆசிப் அலி சர்தாரி அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு ராணுவ தலைமை தளபதியாக இருக்கும் அசீம் முனீர் பொறுப்பேற்க உள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் நம் நாட்டின் பரம எதிரியாக உள்ளது. இங்கு அடிக்கடி ராணுவம் ஆட்சியை கைப்பற்றி வருகிறது. ராணுவ தலைமை தளபதியாக இருப்பவர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சியை கைப்பற்றுவது காலம் காலமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது பாகிஸ்தானில் மீண்டும் ராணுவம் ஆட்சியை கவிழ்க்க உள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது பாகிஸ்தானில் தற்பொழுது பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் உள்ளார். பாகிஸ்தான் அதிபராக ஆசிப் அலி சர்தாரி செயல்பட்டு வருகிறார். இப்படியான சூழலில்தான் பாகிஸ்தானில் ராணுவ புரட்சியை தொடங்கி அதிகார மாற்றத்திற்கு அந்த நாட்டின் ராணுவ தலைமை தளபதி அசீம் முனீர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது பாகிஸ்தான் அதிபர் பதவியை அவர் கைப்பற்ற திட்டமிட்டுள்ளாராம். தற்பொழுது பாகிஸ்தான் அதிபராக இருக்கும் ஆசிப் அலி சர்தாரியை நீக்கிவிட்டு அந்த பொறுப்பை கைப்பற்ற அவர் திட்டமிட்டு காய் நகர்த்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை பாகிஸ்தான் பத்திரிகையாளர் சையத் உறுதி செய்துள்ளார். இது பற்றி அவர் கூறுகையில், பாகிஸ்தானின் நிலைமை மோசமாகியுள்ளது. அசீம் முனீர் அதிபராக பதவியேற்க காய் நகர்த்தி வருகிறார். இந்த விவகாரத்தில் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அவரது குடும்பத்தினரின் பங்கு இருக்கிறதா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் பாகிஸ்தான் தற்பொழுது பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இப்படியான சூழலில் அதிகார மாற்றம், அரசியல் கட்சிகளுக்கு இடையே நிலவும் குழப்பம் என்பது பாகிஸ்தானின் ஜனநாயக கட்டமைப்பின் மீது அழுத்தத்தை உள்ளாக்கி வருகிறது. நாட்டில் கொந்தளிப்பான நிலை உள்ளது. வரும் நாட்களில் நாட்டின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டை தவிர இன்னும் இரண்டு முறை ராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தானில் ஆட்சியை கவிழ்த்து அதிகார பதவியை எட்டி பிடித்த வரலாறு உள்ளது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டில் வங்கதேசத்தை உருவாக்குவதற்காக நடந்த இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் ராணுவ ஜெனரல் ஜியா உல் ஹக் பிரதமர் ஜுல்பிகார் அலி பூட்டோவிடம் இருந்து ஆட்சியை கைப்பற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த சம்பவத்தைப் போலத்தான் இப்போது அசீம் முனீர் பாகிஸ்தானில் அதிபர் பதவியை எட்டிப்பிடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.